வணக்கம் அன்பு நேயர்களே, இந்த அற்புதமான நேரலைக்கு வரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். தொடர்ந்து நீங்கள் பார்த்துட்டு இருக்க ஒவ்வொரு பதிவுகளுமே உங்கள் வாழ்க்கையில் நல்லது கொண்டு வந்து சேர்த்துட்டு இருக்குன்ற நம்பிக்கையில் தான் நான் அடுத்தடுத்த பதிவுகளை கொடுத்துட்ருக்கேன். ஒரே ஒரு விஷயந்தான், எதை தேடுறோமோ அதுதான் நம்ம வாழ்க்கையில் கிடைக்கும். நீங்கள் நல்லதை தேடக்கூடிய நபராக இருந்தீங்கன்னா உங்களுடைய பார்வையில் இந்த பதிவுகள் விழும். நீங்கள் பார்ப்பீங்க, கேட்பீங்க, உங்கள் ஆழ் மனதில் ஒரு மாற்றம் உண்டாகும். அந்த மாற்றம் நல்லதை மட்டுமே இனிமேல் ஈர்த்து கொண்டு வந்து உங்கள் லைஃப்பில் கொடுக்கும். சரிங்களா? இந்த பதிவு கன்னி ராசிக்காரர்களுக்கான ஒரு அற்புதமான பதிவு. ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த காலகட்டம் கன்னி ராசிக்காரர்களுக்கு இந்த பதிவு உங்கள் கண்ணில் பட்டுருச்சு அப்படின்னாவே கண்டிப்பாக முன்னேற்றத்திற்கான தேடல் உள்ள நபராக தான் நீங்கள் இருப்பீங்கன்னு நான் நம்பி இதற்கான கணிப்புகளை இப்போ நான் கொடுக்குறேன். பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு விஷயம், மூலிகை சாம்பிராணி நம்ம கொடுத்தோம், வாங்கினீங்க. இதோ இந்த ஆடி மாதத்தில் ஆஃபரில் நம்ம 10 பாக்கெட் வாங்குறவங்களுக்கு ஒரு ராஜ கோமதி சக்கரம், ஒரு மகாமேரு சங்கு, 2 விஷ்ணு சக்கரம், 11 சிவப்பு குண்டின் மணி எல்லாமே முற்றிலும் இலவசமாக கொடுத்தோம். 5 பாக்கெட் வாங்குறவங்களுக்கு 11 சிவப்பு குண்டின் மணி, 2 விஷ்ணு சக்கரம் இலவசமாக கொடுத்தோம். இப்போ வரைக்குமே அந்த ஆஃபர் இருக்குது, வேணுன்றவங்க வாங்கிக்கலாம். சரிங்களா? ஏன்னா நிறைய பேர் இப்போ தாங்க அந்த பதிவை பார்த்தோம், ஆடி 18 முடிஞ்சதுக்கப்புறம் நாங்கள் இந்த பதிவை பார்த்தோம், எங்களுக்கு இந்த ஆஃபரில் வேணும், கொஞ்சம் ஆஃபர் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணுங்கன்னு கேட்டிருந்தீங்க. இந்த ஆடி மாதம் முழுவதுமே இந்த ஆஃபர் இருக்குது. வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக வாங்கிக்கலாம். வாட்ஸ்அப் நம்பர் இதுதான், 9345397967. இந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணிட்டு உங்களுடைய ஆர்டரை வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. சரிங்களா? சரி, இப்போ கன்னி ராசிக்காரர்களுக்கான மாற்றத்தை பார்ப்போம். கன்னி ராசியில் பயணித்து வரும் செவ்வாய் பகவான் வரக்கூடிய நாளை மறுநாள் 10ஆம் தேதி பார்த்திங்கன்னா சனி பகவானோடு தொடர்பை உண்டாக்கி சமசப்த ராஜ யோகத்தை உருவாக்குகிறார். சரிங்களா? அப்போது கன்னி ராசிக்காரர்கள் பெரும்பாலும் இவருடைய வாழ்க்கையில் நம்ம இதுக்கு முன்னாடி சில பதிவுகள்லேயே தெளிவாக சொல்லியிருந்தோம். ஐயா, கன்னி ராசிக்காரங்க எப்படிப்பட்டவர்கள், எது போன்ற குணங்கள் பண்புகள் கொண்டவர்கள் அப்படின்றத நம்ம தெளிவாக சொல்லியிருந்தோம். நிறைய பேர் அதில் ஷாக் ஆயிட்டீங்க. அதில் ஒரு விஷயத்தை நம்ம தெளிவாக இது வரைக்கும் யாரும் சொல்லாத ஒரு உண்மை சொல்லியிருந்தோம். என்னென்னா, கம்ஃபர்ட் ஜோனில் பெரும்பாலும் கன்னிராசிக்காரங்க முன்னேறாததற்கு காரணம், முன்னேற்றத்திற்கு தாமதமாவதற்கு காரணம், வாழ்க்கையில் பல நேரத்தை நம்ம வீணடிச்சிட்டோமோ, நம்ம நேரத்தை மிஸ் பண்ணிட்டோமோன்னு ஃபீல் பண்ணுறதுக்கு காரணம் அந்த கம்ஃபர்ட் ஜோன் தான். கம்ஃபர்ட் ஜோன்னா நமக்கான விஷயங்கள் இருக்குது, வேலை இருக்குது, வருமானம் இருக்குது, ஏதோ நம்ம வாழ்க்கை ஓடுது, இப்படியே நம்ம லைஃப்பை ஓட்டி முடிச்சிடலாம் அப்படின்னு நினைக்கிறது தான் கம்ஃபர்ட் ஜோன். என்னைக்கு அந்த கம்ஃபர்ட் ஜோன்லேருந்து வெளியில் வந்து சில கஷ்டமான சூழ்நிலையை நீங்கள் ஃபேஸ் பண்ண ஆரம்பிக்கிறீங்களோ அன்றுதான் முன்னேற்றத்திற்கான பாதைகள் அமையும். சரிங்களா? அப்படிதான் கன்னிராசிக்காரர்களுக்கு அவர்கள் அதை கமெண்ட்லேயே நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க, அந்த கம்ஃபர்ட் ஜோன்லேருந்து நான் வெளியே வந்ததுக்கப்புறம் தாங்க என் லைஃப்பில் நான் முன்னேறினேன் அப்படின்னு. அதுதான் உண்மை. ஆகவே கன்னிராசிக்காரர்கள் ஜொலிக்க வேண்டிய நபர்கள். ஆமாம், கலைத்துறையில் ஆர்வம் இருக்கும், எந்த ஒரு விஷயத்தில் இவங்க இன்ட்ரெஸ்டாக இருந்தாலும் அந்த இடத்துல நட்சத்திரம் போல் ஜொலிக்கணும்னு நினைக்கிறவங்க.
அதே மாதிரி தான் தன்னுடைய லைஃப்லேயும் வேலை தொழில்னு வந்துட்டால் அந்த இடத்துல தனக்குன்னு ஒரு முத்திரை இருக்கணும், தனக்குன்னு ஒரு ஃபார்முலா இருக்கணும், ஒரு லைஃப் ஸ்டைல் இருக்கணும். யாரை பார்த்து நாம் காப்பி அடிக்கக்கூடாது, நம்மளை பார்த்து தான் மற்றவங்க காப்பி அடிக்கணும் அப்படின்ற மாதிரி இவங்களுக்குன்னு சில பிராண்ட் இருக்கும், இவங்களுக்குன்னு சில ஐடியாக்கள் இருக்கும், இவங்களுக்குன்னு சில விதிமுறைகள் இருக்கும். அதன்படி நடக்கக்கூடிய கன்னிராசிக்காரர்கள் எந்த இடத்துல சறுக்கி விழுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, மனதளவில் பார்த்தா உண்மையான அன்பையும் பாசத்தையும் எதிர்பார்க்கக்கூடிய கன்னிராசிக்காரங்க அதனால் நம்பிக்கை துரோகமோ ஏமாற்றமோத்தையோ அடைஞ்சிட்டாங்கன்னா அந்த இடத்துல நிலை தடுமாறி உக்காந்துருவாங்க. அதுக்கப்புறம் தான் பயணிக்க வேண்டிய பாதையில் அப்படியே பொறுமையாக நிதானமாக சோகத்தோடு பயணிக்க ஆரம்பிப்பாங்க. பெரும்பாலும் கன்னி ராசிக்காரங்க நீங்கள் மென்மையான மனம் கொண்டவர்கள். ஆனால் இது நல்லதுக்காக தான் இருக்கணுமே ஒழிய இதுவே உங்களுக்கு மைனஸ் ஆயிடக்கூடாது. ஆகையால் எது நடந்தாலும் எப்படி நடந்தாலும் நீங்கள் உங்கள் முன்னேற்றத்திற்கான விஷயங்களில் ரொம்ப கண்ணும் கருத்துமாக இருக்கணும். சரிங்களா? ஆடல் பாடல் ஆட்டம் பாட்டம்னு சொல்லி நீங்கள் என்டர்டைன்மெண்ட்டுக்கு அதிகம் முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய நபராக தான் பெரும்பாலும் இருப்பாங்க. சரிங்களா? அப்படி இருப்பது நீங்கள் உங்கள் என்டர்டைன்மெண்ட்டுக்கு அதிக நேரத்தை வேலை தாண்டி நீங்கள் கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா அது பெரும்பாலும் உங்கள் முன்னேற்றத்தை ரொம்ப தாமதமாக உங்கள் கையில் கொண்டு வந்து கொடுக்கும். சரிங்களா? ஒருவேளை கலைத்துறையில் இருப்பவர்களுக்காக இருந்தால் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. சரிங்களா? ஆனால் கலைத்துறையை தாண்டி மற்ற துறைகளில் இருப்பவர்கள் இந்த என்டர்டைன்மெண்ட்டு பொழுதுபோக்கை கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு தனக்கான கற்பனை திறனை அதிகப்படுத்தணும். ஏன்னா கன்னிராசிக்காரங்கனாவே கற்பனை திறன் தான், ட்ரீம் லைஃப். கண்டிப்பாக அவங்களுக்குள்ள அந்த ட்ரீம் லைஃப் இருக்கும். அந்த ட்ரீம் லைஃப் அப்படியே வாழ்ந்துட்டு இருப்பாங்க மனசுக்குள்ளேயே. இப்படி ஒரு வீடு இருக்கணும், இந்த மாதிரி ஒரு நமக்கான லைஃப் ஸ்டைல் இருக்கணும், இவங்க மத்தியில் அப்படி வாழ்ந்து காட்டணும் அப்படின்ற ஒரு ட்ரீம் லைஃப் கன்னிராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். இவங்களே தெரியாமல் பிரபஞ்சத்தோட 12 ராசியில் 2 ராசிக்காரங்க, 2 ராசியில் ஒரே ஒரு ராசி ஃபஸ்ட் ரேங்க் கொடுக்கலாம். அந்த ராசி கன்னி ராசிக்காரங்க தான். என்னங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, தன்னையே அறியாமல் பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆகிறவங்க இந்த ராசிக்காரங்க தான், கன்னி ராசிக்காரங்க தான். ஏன்னா கற்பனை திறன் அதிகமாக கொண்டவங்க. திரும்பவும் நான் சொல்கிறேன், வானத்தில் ஜொலிக்கிற ஸ்டார் மாதிரி நம்ம லைஃப்பில் நம்மளும் ஜொலிக்கணும் அப்படின்ற எண்ணம் கன்னிராசிக்காரருக்கு அதிகமாக இருக்கும். அதனால தான் கற்பனை திறன் அதிகமாக இருக்கும். அப்படிப்பட்டவர்களுக்கு இந்த மாதத்தில் ரெண்டாவது வாரம் வரக்கூடிய இந்த ரெண்டாவது வாரத்தில் தான் மங்களகரமான யோகங்கள் உருவாக இருக்குது. சரிங்களா? நீங்கள் கன்னிராசிக்காரர்கள் இந்த காலகட்டம் நீங்கள் ஒன்றும் இல்லை, நீங்கள் குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்ளுங்க. ரெண்டாவது விஷயம் என்னென்னா, வேலை இல்லாத நபர்கள், கன்னிராசிக்காரங்க வேலை இல்லாத நபர்கள் முடிஞ்சால் திருச்செந்தூர் முருகன் இல்லைன்னா பழனி முருகன் கோவில், முருகன் முருகப்பெருமான் அவர் தான் உங்களுக்கு கை கொடுப்பார். திருமண பக்கமெல்லாம் முருகனுடைய அருள் கிடச்சிக்கிட்டே இருக்கும். ஏதோ ஒரு ரூபத்தில் வந்து கனெக்ட் ஆகிட்டே இருப்பார், உங்கள் லைஃப்பில் கூடையே பயணிச்சுட்டு இருப்பார். இன்றைக்கி உங்களுக்கு இவ்வளோ கஷ்டங்கள், பிரச்சனை, மன அழுத்தம். இங்கே கன்னி ராசிக்காரங்க ஒன்று மனசில் வச்சுக்கோங்க, உங்கள் மனசு தான் உங்கள் வாழ்க்கைக்கான அடிப்படை அஸ்திவாரம். அங்கேருந்து தான் இன்றைக்கி உங்கள் லைஃப் ஆரம்பமாகி இவ்வளோ தூரம் வந்திருக்கு.
இது எந்த அளவுக்கு உண்மைன்னு கன்னிராசிக்காரர்களுக்கே தெரியும். இங்கே மற்றவங்க பண்ண ஹெல்ப்போ, மற்றவங்க வந்து உங்களுக்கு அட்வைஸ் பண்ணியோ வழிகாட்டியோ, அது எல்லாத்தையும் விட உங்கள் மனதில் உதித்த எண்ணங்கள், உங்கள் ட்ரீம் லைஃப்காக நீங்கள் போராடிய போராட்டங்கள் தான் இன்றைக்கி ஓரளவுக்காவது உங்கள்கிட்ட உங்கள் கையில் மாற்றத்தை கொண்டு வந்து சேர்த்துருக்கு. இதுதான் நிதர்சனமான உண்மை. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் நடைமுறையில் சாத்தியமாகக்கூடிய விஷயங்களை தான் நம்பணும். ஆகவே கன்னிராசிக்காரர்கள் இந்த காலகட்டம் நீங்கள் எதிர்பார்த்த சில நல்ல விஷயங்கள் நடக்க இருக்கு. மன தெளிவை தரக்கூடிய சில நல்ல மாற்றங்கள் நடக்க இருக்கு. சரிங்களா? ஆடி மாதம்ன்றனால கண்டிப்பாக நீங்கள் அம்மன் வழிபாடு இதெல்லாமே மேற்கொண்டுட்டு இருப்பீங்க. ஆனால் என்னன்னா, குறிப்பாக கன்னிராசிக்காரர்களுக்கு அதிகாலை 3 மணிலேருந்து காலையில் 5 மணிக்குள்ளே விழிப்பு வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிற கன்னிராசிக்காரங்க, இதுதான் நான் சொன்னேன்ல, உங்களையே அறியாமல் நீங்கள் பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆவீங்கன்னு. அது அப்படிதான். பெரும்பாலும் பாருங்கள், கன்னிராசிக்காரங்க அந்த அதிகாலை விழிப்பு அலாரமே வைக்க வேணாம், அலாரமே தேவையில்லை, அவங்களுக்கா அந்த கண்கள் விழித்து கொள்ளும். அந்த நேரத்தில் அப்படி உங்களுக்கு நடக்குது அப்படின்னா இந்த கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், ஆமாங்கய்யா நான் 3 மணிலேருந்து 5 மணிக்குள்ளே ஏதோ ஒரு சூழ்நிலை, ஏதோ ஒரு நேரத்தில் இந்த டைம்லேருந்து இந்த டைமுக்குள்ளே ஏதோ ஒரு டைமாவது நான் எந்திரிச்சிட்றேன், கண் விழிப்பு நடந்துருது, நான் கண்ணு முழிச்சு பார்த்துட்றேன், கண்ணு முழிச்சு பார்த்துட்டு திரும்ப நான் படுத்துக்கிறேன் அப்படின்னு நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் சொல்லுங்கள். அப்படி நீங்கள் நடக்குதுன்னா பிரபஞ்சத்துடைய அந்த ஈர்ப்புத்தன்மை உங்ககிட்ட இருக்குன்னு அர்த்தம். பிரபஞ்சம் உங்களுக்கு சில விஷயத்தை உணர்த்த வருதுன்னு அர்த்தம். ஒன்றும் இல்லை, உங்கள் ட்ரீம் லைஃபு உங்கள் கையில் கிடைக்க போகுது. அதற்கான அடிப்படை அஸ்திவாரமான உங்களுடைய மனதில் அந்த நல்ல நல்ல எண்ணங்களை விதைகளாக தூவுங்க, விதைகளாக தூவுங்க. ஏன்னா இப்போ இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிறவங்க ஒவ்வொருத்தருக்குமே சுயஜாதகம் இருக்கும். அந்த சுயஜாதகத்தில் உங்களுடைய ராசி கட்டங்கள், நவாம்சம் கட்டங்கள், உங்களுடைய தசாபுத்தி எல்லாமே கிரகநிலை மாற்றங்கள் பொறுத்து ஒவ்வொரு பலன்களை கொடுக்கும். அந்த பலன்கள் பலருக்கும் நல்லதை கொடுக்கலாம், பலருக்கும் கெட்டதையும் கொடுக்கலாம். பெரும்பாலும் சோதனைகள் ஃபேஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. மனதளவில் ஒரு டிப்ரெஷன், ஒரு மன அழுத்தம், அதாவது ஒரு நல்ல நிலையில் இருக்கக்கூடிய கன்னிராசிக்காரர்களுக்கு கூட ஏதோ ஒரு குறைபாடு, ஏதோ ஒன்று மனசு உறுத்திக்கிட்டே இருக்கும். என்னன்னே தெரியலையே, ஏதோ ஒரு விஷயம் நம்மளுக்கு ஏதோ நம்மளே அறியாமல் நமக்குள்ளே பூந்து ஏதோ ஒரு விஷயம் நம்மளை உறுத்திக்கிட்டே இருக்கே அப்படின்ற மாதிரி சூழ்நிலைகள்லாம் இருக்கும். ஆகவே கன்னிராசிக்காரர்கள் கண்டிப்பாக உடற்பயிற்சியும் மேற்கொள்ளணும், மெடிடேஷனும் பண்ணணும். இது லைஃப்பில் நீங்கள் கண்டிப்பாக என்றைக்குமே மறந்துடாதீங்க, தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். அதே போல் உங்களை சுற்றி நிறைய கிசுகிசுக்கள் இருக்கும். என்னங்க கிசுகிசுக்கள்? ஆமாம், இந்த சினிமாவில் இருக்கிறவங்கள போல் உங்களை சுற்றி இல்லாதவங்க பொல்லாதையும் பேசுறதுக்கு இந்த ஊரில் 4 பேர்னு இருக்காங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு 4 பேர் உங்களை சுற்றி இருந்துக்கிட்டே இருப்பாங்க. அவங்க கொடுக்கக்கூடிய அந்த பேச்சுக்கள், அவர்கள் பேசக்கூடிய அந்த பேச்சுக்கள் மற்றும் அந்த உருவாக்கக்கூடிய கற்பனை திறன் நீங்கள் கற்பனை பண்ணதை விட பல மடங்கு இருக்கும். அதை கேட்டால் நீங்களே சிரிச்சிருவீங்க. சில நேரத்தில் கோபத்தையும் ஏற்படுத்தும்.
சரிங்களா? ஆகவே உங்களை சுற்றி இருப்பவர்கள் பேசக்கூடிய எந்த விஷயத்தையும் உங்களுடைய ஆழ் மனசுக்கு கொண்டு போகாதீங்க. அதுதான் உங்களுடைய முதல் எதிரியாக மாறிடும். சரிங்களா? யார் என்ன நினச்சாலும் என்ன பேசினாலும் உங்களுடைய கனவு வாழ்க்கையை கையில் பிடிக்கிறதுக்கான வழிகள் என்ன, அதற்கான முயற்சிகள் என்னன்றதில் நீங்கள் தீவிரமாக ஆலோசித்து அந்த முயற்சிகளை நீங்கள் எடுத்து கையில் பிடிக்கணும். சரிங்களா? இங்கே ஆளாளுக்கு ஒன்றும் இல்லை, நீங்கள் யூடியூப்பில் ஃபேஸ்புக்கில்னே நீங்கள் ராசி பலன் வீடியோனே போட்டிங்கனாவே ஆளாளுக்கு எதேதோ சொல்லி வச்சுருப்பாங்க. சில இடங்களில் உங்களுக்கு பயத்தை ஏற்படுத்தியிருப்பாங்க. ஐயா, ஒரு கிரகநிலை மாற்றம் உங்களுக்கு கெட்டதே தரதாகவே இருந்தாலும் அந்த கெட்டது வந்து உங்களை அஃபெக்ட் ஆகாமல் இருக்கணும்னா முதல்ல நீங்கள் அந்த கெட்டது நமக்கு நடக்காதுன்னு நீங்கள் ஆழமாக நம்பணும். அதுலேருந்து அதுக்கான அந்த மாதிரி எந்த நெகட்டிவான விஷயமும் எனக்கு நடக்காது, நான் நல்லா தான் இருப்பேன்ற ஆழமான எண்ணம் உங்களுக்கு இருக்கணும். நீங்களே ஆமாம் எனக்கு நடக்கும், எனக்கு ஏதோ ஆக போகுது அப்படி இப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அப்போ நீங்கள் பிரபஞ்சத்துக்கிட்ட அதை தான் கேட்குறீங்கன்னு அர்த்தம். அப்போ அதுதானே உங்களை தேடி வரும். ஐயா, நம்ம நினைப்போம், ஐயோ இது இந்த ஒரு இன்டர்வியூக்கு கிளம்புவோம் வேலைக்கு, லேட்டாக போகக்கூடாது லேட்டாக போகக்கூடாது லேட்டாக போகக்கூடாதுன்னு யார் லேட்டாக போகக்கூடாதுன்னு நினச்சி போகிறாங்களோ அவங்க தான் லேட்டாக போவாங்க. ஏன் தெரியுங்களா? அந்த லேட்டாக போகக்கூடாதுன்னு சொல்லும் போதே அவங்களுடைய மனசில் அந்த காட்சிகள் வந்துடும். அவங்களே அறியாமல் அந்த காட்சிகள் நினச்சி பார்ப்பாங்க. போய் லேட்டாக நிற்கிற மாதிரி, லேட்டாக போய் நின்றுட்டு இன்டர்வியூ அட்டன் பண்ணாமல் திரும்ப போகிற மாதிரி, அல்ல சிக்னலில் போய் நின்றுட்டு லேட்டாக நின்றுட்டு டென்ஷன் ஆகிட்டு இருக்கிற மாதிரி, இந்த மாதிரி காட்சிகள் அவங்களையே அறியாமல் அந்த ஆழ் மனதில் கிரியேட் ஆக ஆரம்பிச்சிடும். அப்போ உங்கள் ஆழ் மனசில் அது உதிக்க ஆரம்பிச்சிட்டாவே ஆட்டோமேட்டிக்காக பிரபஞ்சத்தோடு அது கனெக்ட் ஆயிரும். பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆகிட்டாவே பிரபஞ்சம், ஓ உங்களுக்கு அதுதான் வேண்டுமா அப்படின்னு சொல்லி நீங்கள் லேட்டாக போகிற மாதிரி சூழ்நிலைகள் உருவாகும். அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் காதில் கேட்கக்கூடிய ஒரு நெகட்டிவான விஷயம் கூட அதை ஈர்த்து கொண்டு வந்து உங்ககிட்டயே கொடுத்துரும். ஜாக்கிரதையாக இருங்க. அதனால தான் நான் சொன்னேன், பேசுகிறவங்க தேவையில்லாமல் பேசுகிறவங்க, நெகட்டிவாக பேசுகிறவங்ககிட்டலாம் கொஞ்சம் தள்ளிருங்கன்னு சொல்கிறதுக்கு காரணம் இதுதான். உங்கள் மனசில் ஒரு வார்த்தையை போட்டுட்டு போயிட்டாங்கன்னா அது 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 வளர ஆரம்பிச்சிடும். அப்புறம் நீங்கள் அதை பற்றி உங்களையே அறியாமல் கற்பனை பண்ண ஆரம்பிச்சிருவீங்க, யோசிக்க ஆரம்பிச்சிருவீங்க. அப்புறம் அதை தான் நாளைக்கு நீங்கள் ஃபேஸ் பண்ண போகிறீங்கன்னு அர்த்தம். ஆகவே கன்னி ராசிக்கார நண்பர்களே, கற்பனை திறன் அதிகமாக நீங்கள் கொண்டிருக்கீங்க, உங்களையே அறியாமல் பிரபஞ்சத்தோடு நீங்கள் கனெக்ட் ஆகிருக்கீங்கன்றனால தான் இவ்வளோ விஷயத்தையும் உங்களுக்கு நான் தெளிவாக சொல்கிறேன். இதையெல்லாம் நீங்கள் சரியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி உங்களுடைய அந்த கம்ஃபர்ட் ஜோனை அடித்து நொறுக்கிட்டு வெளியே வந்து முன்னேற்ற பாதைக்கான அந்த பாதையில் நீங்கள் நடக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா அதில் கல் முள் எது வந்தாலும் சரி, காயம், உங்கள் கால்கள் காயம் பட்டாலும் பின் நீங்கள் கடைசியில் அடையக்கூடிய அந்த இடம் நீங்கள் நினைத்த அந்த ட்ரீம் லைஃபாக இருக்கும், கனவு வாழ்க்கையாக இருக்கும். அது அன்னைக்கு உங்களுக்கு நீங்கள் பட்ட கஷ்டங்கள் எதுவுமே, அது எந்த ஒரு விஷயமும் உங்களுக்கு பெருசாக தெரியாது. ஏன்னா அந்த அளவுக்கு நல்லதை நீங்கள் அடைஞ்சிருப்பீங்க. ஆகவே கன்னி ராசிக்காரர்கள் இந்த காலகட்டம் செவ்வாய் பகவானால் சில மாற்றங்களும் வர இருக்குது. இன்னொரு பக்கம் சனி பகவான் வக்ர நிலையில் இருப்பது, இந்த வண்டி வாகனங்களில் போகும்போது கவனமாக போகணும். குறிப்பாக யாருடைய பேச்சையும் ஆள் மனசுக்கு, அதாவது தேவையில்லாமல் பேசுகிறாங்க பார்த்தீங்களா, நெகட்டிவாக அவர்களுடைய யார் பேச்சையும் உங்கள் ஆழ் மனசுக்கு கொண்டு வந்து தேவையில்லாமல் நீங்கள் டிப்ரெஷனுக்கு போயிடாதீங்க. தேவையில்லாமல் அதை இதையும் யோசிச்சு நாளைக்கு நடக்க இருக்கிற நல்லதை நீங்களே கெடுத்துக்காதீங்க. ஐயா, இங்கே எல்லா நீங்கள் ஒரு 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 விஷயம் சொல்லி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, பணக்காரன் மேலும் மேலும் பணக்காரன் ஆகிறான், ஏழை மேலும் மேலும் ஏழையே ஆகிறான். நீங்கள் ஒன்றும் இல்லை, நீங்கள் இப்போ நான் சொல்கிற விஷயத்தை நல்லா செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரிலேட்டிவாக யாராவது இருக்கிறவங்க, உங்கள் சொந்த பந்தமோ நண்பர்களோ ஒரு கஷ்டத்தில் இருக்காங்கன்னு வைங்களேன், நீங்கள் நான் சொல்கிற மாதிரியே நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அவங்கக்கிட்ட போய் பேசி பாருங்கள். அவங்க எத்தனை வார்த்தைகள் நெகட்டிவான வார்த்தைகள் பயன்படுத்துகிறாங்கன்றது நீங்கள் பேசும்போதே தெரியும். ஒன்றும் இல்லை, போய் எப்படி இருக்கீங்கன்னு கேட்டாவே ஏதோ இருக்குங்க, எதுக்கு இருக்கிறேன்னே தெரியல, இதெல்லாம் என்ன வாழ்க்கை அப்படின்ற மாதிரி ஆரம்பிக்கக்கூடிய வார்த்தைகளே நெகட்டிவாக தான் இருக்கும். அப்போ அந்த கஷ்டத்தில் இருக்கிறவங்க, ஏழ்மையில் இருக்கிறவங்க ஏன் மேலும் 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 பட்ட காலிலே படுன்ற மாதிரி அவங்களுக்கு அது வருது அப்படின்னா, அவர்கள் அதை பற்றியே யோசிக்கிறார்கள், அதை பற்றியே பேசுகிறார்கள், அதையே பிரபஞ்சத்திடம் மீண்டும் அவர்களையே அறியாமல் கேட்கிறார்கள். அப்போ மீண்டும் மீண்டும் அந்த பிரச்சனை அவங்கள தேடி வந்துக்கிட்டே இருக்குது. இது பிரபஞ்சம் ரீதியாக நடக்கக்கூடிய உண்மையான விஷயங்கள். இதை யார் என்னைக்கு நீங்கள் புரிஞ்சுக்கிறீங்களோ, உங்கள் காதுக்கு என்னைக்கு இந்த விஷயங்கள் வருதோ, அன்று ஒரு நல்ல மாற்றம் உங்கள் ஆழ்மனதில் உருவாகும். நீங்கள் எல்லா காலகட்டத்திலையும் நல்லதை பெற தகுதியுடைய நபராக மாறுவீங்க. ஏன்னா இங்கே எல்லாருடைய ஜாதகமும் எல்லா நேரமும் ஃபேவரபுளாலாம் இல்லை. நீங்கள் பிறந்ததிலிருந்து இறப்பது வரைக்குமே யோகம் கொண்ட ஜாதகக்காரர்கள் இங்கே யாரும் இல்லை. எல்லாருக்கும் ஒன்று போனால் ஒன்று, ஒவ்வொரு கிரக நிலைகள், ஒரு கிரக நிலை நல்லதை கொடுக்கும், இன்னொரு கிரக நிலை சோதனையை கொடுக்கும். ஏற்றம் இறக்கம் ஏற்றம் இறக்கம், இதே தான் மனிதன் சந்தித்து கொண்டிருக்கிறான். இதனால தான் நிலையான ஒரு வாழ்க்கையே இல்லாமல் போகுது எல்லார் வாழ்க்கையிலுமே. ஆனால் எல்லாரும் என்ன எதிர்பார்க்குறோம்? சனி பகவான் வந்தால் என்ன, குரு பகவான் வந்தால் என்ன, கேது ராகு பகவான் யார் வந்தாலும் நம்ம எதிர்பார்க்கறது என்ன? ஒன்றே ஒன்று, நல்லது தான், நல்ல மாற்றம் தான், முன்னேற்றம் தான், ஆரோக்கியம்தான், குடும்பத்தின் மகிழ்ச்சி தான். வேற இதை தாண்டி ஒரு மனிதனாக நம்ம என்ன கேட்டுற போகிறோம் சொல்லுங்கள்? ஒன்றும் இல்லைங்க. நீங்கள் நல்ல ஒரு வீடு, ஒரு நல்ல ஒரு பெரிய வீடு கட்டி கார் வாங்கி உங்களுடைய குடும்பத்தில் உள்ளவர்களுக்கு நகையெல்லாம் செஞ்சு போட்டு குழந்தைங்களுக்கான எதிர்காலத்தை நல்லா உருவாக்கி அவங்க பேரில் 2-3 நிலம் வாங்கி போட்டு உங்களுக்கான பேக்ரவுண்டை நீங்கள் உயர்த்தணும்னு நினச்சா எந்த தப்பும் இல்லை. அந்த ஆசைகள்லாம் தவறான ஆசையே கிடையாது. உண்மை சொல்லணும்னா ஒரு மனிதனாக நார்மலாக நம்ம யோசிக்கக்கூடிய விஷயம்தான். உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடம், இதுதான் அடிப்படையான விஷயம். அதற்கான ஒரு தேடல், அதற்கான ஒரு ஆசை கூட இல்லாமல் அப்புறம் நம்ம எப்படி நம்ம எந்த முயற்சியை எடுக்க முடியும், எந்த ஒரு முன்னேற்றத்தை கொண்டு வர முடியும் சொல்லுங்கள்.
அப்போ நீங்கள் அப்படி யோசிக்கிறதெல்லாம் தப்பு இல்லை. நீங்கள் கோடீஸ்வரனாகணும்னு நினச்சா கூட தப்பு இல்லைங்க, சரிங்களா? ஆனால் அந்த ஆசையை நிறைவேற்றிக்கொள்ள நீங்கள் எப்படி பாதைகளை தேர்ந்தெடுக்கிறீர்கள் என்பதை பொறுத்து தான் இருக்குது. அது ஆசையாக பேராசையில் போய் முடிய போதான்றது. ஆகவே இங்கே நீங்கள் நல்லதிற்காக, எந்த நல்லதுக்காக நீங்கள் ஆசைப்பட்டாலும் தப்பு இல்லை. ஆனால் அந்த நல்லதை அடைய எப்படிப்பட்ட நல்ல வழிகளை தேர்ந்தெடுக்கிறீங்கன்றதை பொறுத்து தான் இருக்குது நீங்கள் நல்லதை அடைய போகிறீங்களா இல்லை கெட்டதை அடைய போகிறீங்களான்றது. ஆகவே கன்னிராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு பெரிய அளவுக்கு கஷ்டப்பட்டு ஒரு நல்லதை அடையணும்லாம் அவசியம் இல்லை. நீங்கள் உங்கள் மனசை தெளிவுபடுத்திட்டீங்கன்னாவே போதும். இந்த நெகட்டிவாக பேசுகிறவங்கள்ட்ட கொஞ்சம் ஒதுங்கிருங்க, மைண்டை ரிலாக்ஸ் பண்ணுங்க, சரிங்களா? மன அமைதியோடு ஒரு விஷயத்தை யோசிங்க. உங்கள் மனதை முதல்ல ஒருநிலைப்படுத்துங்க. நீங்கள் கோவிலுக்கு போகிறது, வழிபாடுகள் பண்ணுறது, பரிகாரங்கள் பண்ணுறது, குலதெய்வ கோவிலுக்கு போகிறது, இது அனைத்தும் எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்கும்னா நல்ல அதிர்வலைகளை தான் கொண்டு வந்து சேர்க்கும். இறைவனிடமிருந்து கிடைக்கக்கூடிய அருள் என்ன? நல்ல அதிர்வலைகள் தான். அந்த அதிர்வலைகள் நம்மளை வந்து அஃபெக்ட் பண்ணும்போது தான் நாம் தொட்ட காரியங்கள் வெற்றி அடைகிறது, மனம் தெளிவு பெறுகிறது, முகம் பளிச்சுன்னு மாறும், சரிங்களா? உங்களை பார்த்தாவே மற்றவர்களுக்கு ஒரு மரியாதை வரும், நம்பிக்கை வரும். தொழிலில் வேலையில் நீங்கள் போய் நின்னாவே அந்த வேலையை உங்களுக்கு கூப்பிட்டு கொடுப்பாங்க. அந்த ஈர்ப்புத்தன்மை இருக்கணும். நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் வந்து ட்ரெஸ்ஸிங் நல்லா பண்ணிக்கணும், சரிங்களா? நீங்கள் அப்படியே பந்தா பண்ணுற அளவுக்கு ட்ரெஸ் பண்ணணும்லாம் அவசியம் இல்லை. நீட்டாக டீசெண்டாக உங்களை பார்த்தா ஒரு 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 நம்பிக்கையும் ஒரு மரியாதையும் வர மாதிரி ட்ரெஸ்ஸிங்ஸ் பண்ணிக்கணும். அதில் உங்கள் வறுமையை காட்டாதீங்க தயவு செஞ்சு. ஏன்னா இது எல்லாமே பிரபஞ்சம் ரீதியாக கனெக்ட் ஆகும். நம்ம நினச்சிட்டு இருக்கிறோம், நம்ம வந்து கஷ்டத்தில் இருக்கிறோம், கவலையில் இருக்கிறோன்னு கிழிஞ்ச சட்டை கிழிஞ்ச பேண்ட்டு போட்டுட்டு திரியுறது நம்மளுடைய வறுமையை மற்றவர்களுக்கு உணர்த்துவதை தாண்டியும் பிரபஞ்சத்தோடு அது கனெக்ட் ஆகி மேலும் மேலும் இன்னும் மோசமான சூழ்நிலை போகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. இதெல்லாம் உண்மையிலுமே பல வருடங்களுக்கு முன்பே பல இடத்துல அந்த வெளிநாட்டில் நடக்கக்கூடிய ஆராய்ச்சிகள் இந்த மாதிரி சில விஷயங்கள் எல்லாமே, இந்த லா ஆஃப் அட்ராக்ஷன் இந்த மாதிரி விஷயத்தில் எல்லாமே இதெல்லாம் பார்த்துருக்காங்க, கண்டுபிடிச்சிருக்காங்க. ஒரு மனிதனுடைய மனநிலையை பொறுத்து தான் அந்த மனிதனுடைய வாழ்க்கை மாறுது அப்படின்ற மாதிரிலாம் சில விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. அதனால் உங்களுடைய சுயஜாதகம் உங்கள் வாழ்க்கைக்கான விஷயங்கள் என்னன்றதை நிர்ணயம் செய்யும். அதே போல் உங்கள் மனசும், ஒருவேளை உங்கள் சுயஜாதகத்தில் சில அமைப்புகளே இல்லைன்னாலும் வச்சுக்கோங்களேன். இப்போ ஒன்றும் இல்லை, உங்களுக்கு தொழிலுக்கான அமைப்பு இல்லைன்னு வைங்க, காலம் ஃபுல்லாக கஷ்டப்பட்டு தான் வேலை செய்யணும்னு இருக்குன்னு வைங்க, உங்கள் ஜாதகத்தில் அப்படி இருக்குன்னு வைங்க. நீங்கள் என்ன நினைப்பீங்க மனசில்? சரி ரைட்டு ஓகே, எனக்கு அப்படி இல்லையா, நான் காலம் ஃபுல்லாக கஷ்டப்பட ரெடிப்பா, நான் காலம் ஃபுல்லாக கஷ்டப்பட்டுட்டே உட்காந்துக்கிறேன்னு எந்த மனிதன் அதற்கு தயாராக இருப்பான்? ரெண்டு கேட்டகரி இருக்காங்க. ஒன்று, ஐயோ அம்மா அவ்வளோதான் முடிஞ்சுன்னு உட்காந்துருவாங்க. இன்னொரு கேட்டகரி, சரி அங்கே இல்லையா, சரி இல்லைன்னு நான் உட்கார மாட்டேன், இனி என்னுடைய முயற்சியில் நான் ட்ரை பண்ணுறேன், என்னுடைய சொந்த முயற்சியில் நான் நல்ல நிலைமைக்கு நான் வந்து காட்டுறேன் அப்படின்னு விதியை மதியால் வெல்ல கிளம்பிடுவாங்க. சரிங்களா? அப்போ கடவுள் கொடுத்தது இந்த ஒரு முறை தான் இந்த வாய்ப்பு. இந்த ஒரு வாய்ப்பில் உங்களுடைய ஜாதகத்திலே சில அமைப்புகள் இல்லைன்னாலும் அதை கையில் பிடிக்கிறதுக்கான முயற்சிகளில் நம்ம இறங்குறதுல எந்த தப்பும் இல்லை. ஆனால் அந்த முயற்சிகள் அகலக்கால் வைப்பதாக இருக்கக்கூடாது. நம்ம கடன் வாங்கி ஒரு விஷயத்தை பண்ணுறதா இருக்கக்கூடாது. புத்திசாலித்தனமாக ஸ்மார்ட் ஒர்க்காக குறைந்த முதலீட்டில் அதிகம் லாபம் பெறுவதற்கான சில வழிகளை தான் நீங்கள் தேர்ந்தெடுக்கணும். அடிப்படை விதிகளை என்றைக்குமே நீங்கள் மீறி பண்ணக்கூடாது. சரிங்களா? சரி, நான் வந்து பிரபஞ்சத்தால் நான் மிகப்பெரிய நபராக போகிறேன்னு சொல்லிட்டு நீங்கள் போய் வட்டிக்கு கடன் வாங்கி 10 லட்சத்துக்கு கடன் வாங்கி கடையை ஓப்பன் பண்ணி வச்சு உக்காந்து அதில் லாஸ் ஆகி பெரிய லைஃப்பில் பெரிய அடி வாங்குறது அதுதான் மிகப்பெரிய தவறு. ஒரு வழியை எப்படி பயன்படுத்திக்கணும், எப்படி அதில் படிப்படியாக முன்னேறணுன்றதை அந்த ஒரு தெளிவை எப்பவுமே உங்கள் மனசில் நீங்கள் கொண்டு வாங்க. ஆகவே கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த பதிவு உங்கள் ஆழ் மனதில் பதிஞ்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். இனி உங்கள் வாழ்க்கைக்கான கதவுகள் ஒவ்வொன்றாக திறக்கும். இதுவரை உங்கள் கண்ணு முன்னாடி இருந்த சில வழிகள் கூட இனிமே தென்படும். இனிமேல் நீங்களே ஷாக் ஆவீங்க, ஆஹா இந்த மாதிரி வழிகள்லாம் இருந்திருக்கு, இவ்வளோ நாள் நமக்கு தெரியாமல் போச்சேன்னு. ஏன்னா இந்த பதிவை பார்த்த ஒவ்வொருத்தரும் இனி பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆவீங்க. இனி பிரபஞ்சத்தின் ஆற்றல் உங்களிடம் வந்து சேரும். இனி யாவும் உங்களுக்கு நல்லதே நடக்கும். இந்த பதிவு உங்கள் நண்பர்கள் உறவினர்கள் எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்கள். எப்போதும் நம்ம சேனலோட இணைந்தேருங்க. நன்றி, வணக்கம்.